முருகனுடைய அறுபடை வீடுகள்ல இரண்டாவது வீடுதான் திருச்செந்தூர் முருகன் கோவில். முன்னூறு கோடி ரூபாய் செலவுல இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டு பழமையான இந்த கடற்கரை அழகான கோவில நூத்தி ஐம்பத்தேழு அடி உயரம் கொண்ட கோபுரத்துடைய பணிகள் எல்லாம் பழமை மாறாம புதுமையாக மாத்தி அமைக்கப்பட்டிருக்கு. திருச்செந்தூர் கோவில் அப்படின்னதும் கடற்குழியல், நாழிக்கிணறு, இலை விபூதி, கந்தசஷ்டி விரதம், பிரணவ வடிவ கோவில் இதெல்லாம் நம்ம நினைவுக்கு வரும். அதே மாதிரி முப்பத்தி ஏழு வருடத்துக்கு பிறகு மேற்கு வாசல் திறக்கப்பட போகுது. பன்னெண்டு கால யாகசால பூஜை நடைபெறத்துக்காக கோவில்ல மேற்கு கோபுர வாசல் வழியா எட்டாயிரம் சதுர அடியில கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு வேள்வி குண்டங்கள் பிரம்மாண்டமா அமைக்கப்பட்டிருக்கு. இரண்டாயிரம் சதுர அடியில பக்தர்கள் அமர்ந்து யாகசால பூஜையை பார்க்கறதுக்காக தனி கேலரியும் அமைக்கப்பட்டிருக்கு. கடைசியா இரண்டாயிரத்தி ஒன்பதுல ரொம்பவுமே பிரம்மாண்டமா இந்த கும்பாபிஷேகம் நடந்தது. அண்ட் இந்த தடவை பத்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வருவாங்கன்னு எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த கோவிலை அலங்கரிக்க மட்டுமே ஆயிரத்தி ஐநூறு செவ்வாழை மரங்கள், ஐயாயிரம் கரும்புகள், ஆயிரத்தி ஐநூறு இஞ்சி குலை, பலாப்பழம், மாம்பழம், முந்திரி கொத்து, பாக்கு மரம்னு அழகா அலங்கரிக்கப்பட்டிருக்கு. நூத்தி முப்பத்தி ஏழு அடி பிரம்மாண்டமான இந்த ராஜ கோபுரமும் மின் விளக்குகளாக இப்போ அலங்கரிக்கப்பட்டிருக்கு. கும்பாபிஷேகத்துக்காக அத்தனை பக்தர்களும் காத்துக்கிட்டு இருக்காங்க, முருகனுடைய அருளை எல்லாரும் பெறுவதற்காக.